ஓம் நமோ நாராயணாய. புண்ணியம் சேர்க்க ஒரு அருமையான வாய்ப்பு. நம்முடைய முன்வினை பயனால்தான் இப்பிறவி எடுத்து நம்முடைய பாவங்களை கழிக்க நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். சிலருக்கு வீடு இல்லை என்று குறை, சிலருக்கு குழந்தை இல்லை என்று குறை, சிலருக்கு கல்யாணம் ஆகவில்லை என்று குறை, உடம்பு சரியில்லை, கடன் பிரச்சனை, எவ்வளவு உழைத்தாலும் காசு கையில் தங்குவதில்லை. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வாழ்வில். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் நம்முடைய முன்வினை பயன்கள் தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முன்வினை பலன்களை தவிர்க்கவும் தீர்க்கவும் புண்ணியங்களை சேர்க்கவும் ஒரு எளிதான வழிதான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். வருகிற சனிக்கிழமை, அதாவது கார்த்திகை மாதம் முதல் நாள் 16/11/24 அன்று காலை உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் கொடிமரம் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு 108 புஷ்பங்களை உதிரியாக எடுத்துக்கொண்டு காலை 10 மணிக்குள் சென்று பெருமாள் தாயார் கொடிமரத்தோடு சேர்த்து 108 பிரதட்சணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பிரதட்சணத்திற்கும் ஒரு பூ வீதம் கொடிமரத்தின் அடியில் வைத்து வர வேண்டும். 108 பிரதட்சணம் முடிந்ததும் குடும்பத்தில் இருக்கும் அனைவரது பெயரையும் சொல்லி பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். இந்த வழிபாடு செய்வதால் நமக்கு புண்ணியங்கள் சேரும். புண்ணியம் அதிகம் சேர சேர நமக்குள்ள பிரச்சனைகள் தீர்ந்து நல்வழி பிறக்கும். அனைத்து நண்பர்களும் இப்போது வரவிருக்கும் கார்த்திகை 1 சனிக்கிழமை 16/11/24 அன்று காலை 10 மணிக்குள் பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாடு செய்து பயன்பெற வேண்டுகிறேன். ஓம் நமோ நாராயணாய.